அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். உஹது போர் முஸ்லிம்களுக்கு பெரும் படிப்பினை போராக அமைந்தது. 70 சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான கஷ்டத்தை கொடுத்த போர் உஹது போர்தான். அவர்களின் முபாரக்கான பல் ஷஹீதானது. முகத்தில் காயங்கள் ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று மாபெரும் வதந்தி காட்டுத்தீ போல மதினா முழுவதும் பரவியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரில் மிக முக்கியமானவர்கள் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தகப்பனார் ஹஸரத் ஹம்சா ரலி அவர்களின் மரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர்களை பெரும் சிரமத்திற்குள்ளாக்கியது. இச்செய்திகள் மதினாவுக்கு எட்டியதும் மதினத்து பெண்கள் உஹதை நோக்கி ஓடி வந்தார்கள். பெண்கள் போர்க்களத்தை நோக்கி ஓடி வரும் அளவுக்கு வதந்திகள் பெரும் வலிமையாக இருந்தது. சபியார் அலி, ஆயிஷார் அலி, உம்மு ஐமன் அலி இவர்கள்தான் முதலில் உஹதுக்கு வந்து சேர்ந்தார்கள். இவர்களுக்கு பிறகு ஃபாத்திமா அலி மற்றும் பல பெண்கள் வந்து சேர்ந்தார்கள். சபியார் அலி அவர்கள் தனது சகோதரி உமைமாவின் மகன் அப்துல்லாஹ் இப்னு ஜஹசின் உடலருகில் நின்று துஆ செய்தார்கள். அவர்களுடன் ஃபாத்திமா அலி அவர்களும் சேர்ந்து கொண்டார்கள். இருவரும் தங்களின் குடும்பத்தில் இறந்தோருக்காக கண்ணீர் விட்டு அழுது துஆ செய்தனர். இவர்களின் அழுகையை கண்ட அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக ஆறுதலாக இருந்தது. இதன் பின் தனது அருமை தந்தைக்கு ஃபாத்திமா அலி அவர்கள் காயங்களுக்கு மருந்து போட்டு மருத்துவம் செய்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, உஹது போரில் இறந்தவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தில் பலர் இருந்தனர். ஃபாத்திமா அலி அவர்கள் அவர்களுக்கெல்லாம் அழுது அழுது துஆ செய்துள்ளார்கள். எவ்வளவு துன்பமான நேரம் பாருங்கள். கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்களை தாங்கினார்கள் நம் ஃபாத்திமா அலி அவர்கள். நமக்கும் கஷ்டங்களும் இழப்புகளும் வரும்போது ஃபாத்திமா அலி அவர்களை நினைத்து ஆறுதல் அடைய வேண்டும். பொறுமையை கடைபிடித்து பண்புள்ள பெண்களாக நடந்து கொள்ள வேண்டும்.